நிமிடங்கள், நிமிடங்களிலிருந்து நாட்கள், நாட்களிலிருந்து வாரங்கள், மாதங்கள், வருடங்கள், யுகங்கள் என எல்லாமே மாறிக்கொண்டிருக்கிறது. நமது தேவனோ என்றும் மாறாதவராய் இருக்கின்றார். அந்த மாறாத நல் தேவனை வணங்கி என் கவியை துவங்குகிறேன். வல்லவன் இளங்கோ கம்பரென வாழ்ந்தவர் காவியம் படைத்த மொழி, துள்ளிடும் இசைநயம் நிறைந்தது நம் செம்மொழி, தூய நல் இலக்கணம் அமைந்தது நம் தாய்மொழி. அந்த தாய்மொழியாம் தமிழ் மொழியில் பூ மாலைகள் தொடுத்து முத்தாய்ப்பாய் ஒரு கவிதை படிக்கிறேன், கேளுங்கள். வான முகில்கள் மழை சிந்த, வண்ண மலர்கள் மது சிந்த, கான குயில்கள் கவி சிந்த, மானும் மயிலும் எழில் சிந்த, வந்துவிட்டது இந்நாள், ஆர்ப்பரிப்போம் அகமகிழ்வோம், உமது பிறந்த நாளில் குதூகலிப்போம். ஆலமரத்தின் ஆணி வேராயிருந்து அகிலம் போற்ற வாழ்ந்து ஆண்டவர் மடி சேர்ந்த யகமா அவர்கள் பெற்றெடுத்த கடைக்குட்டி சிங்கம் நீர். உலகின் அதிசயங்கள் ஏழு, இசையின் தாளங்கள் ஏழு, வானவில்லின் நிறங்கள் ஏழு, உமது பிறப்பின் வரிசையும் ஏழு. சூழ்கொண்ட மேகமாய் ஓடி ஆடிடும் நதி நீராய் ஒருவருக்கு மட்டுமென இல்லாமல் பாரிக்கே பெருமை சேர்க்கும் உமது ஊழியம் ஆண்டவரின் ஊழியம். கூடி கலையும் காகமல்ல நீ, கூடி பொழியும் மேகம் என ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதற்காகவே உமது வாழ்வை தத்தம் செய்தீர். ஒரு சிறிய விளக்கு தான் ஏற்றப்பட்ட இடத்திற்கு ஒளி கொடுப்பது போல திருவொற்றியூர் பகுதிக்கு விளக்காய் ஏற்றப்பட்டு வந்து ஒளி வீசிக்கொண்டு பொதுநலம் எண்ணி எண்ணி பொழுதெல்லாம் ஊழியம் செய்து எதுவரை வாழ்க்கை உண்டோ அதுவரை பிறர்க்காய் வாழும் உம்மை நாடும் மொழியும் நலம் தரும் இனிய தமிழெடுத்து வாழ்த்த வயதில்லை, வாழ்த்தாமல் இருக்க மனதுமில்லை. ஓட்டு வீடு, ஒட்டு போட்ட உடை, கலைந்த தலை, கையேந்திய நிலை, அன்று இதுதான் உம் நிலை. இது யார் பிழை? இது எதிர்கால மகிமைக்காக தேவன் உம்மேல் வீசின வலை. அப்படியே விட்டு விட்டாரா என்ன? அப்பத்துக்கு தட்டேந்திய உம்மை அப்பத்தை புட்டு கொடுக்க வைத்து அழகு பார்த்தார். நீர் சிப்பிக்குள் முத்து, எங்கள் பெராக்காவின் சொத்து. சிப்பிக்குள் விழுந்த மழை துளி தானே முத்துக்களாகின்றன. அதுபோல் சோதனை என்னும் சிப்பிற்குள் விழுந்ததினாலே தானே நீர் பெராக்காவுக்கு மேய்ப்பனும் பிரதான ஆசாரியருமானீர். சோகத்திலேயே பெரிய சோகம் புத்திர சோகம் என்பார்கள். அன்பு மகன் சீகனை தந்து புத்திர சோகம் மறக்க செய்தார். இழப்பிலே பெரிய இழப்பு தாயின் இழப்பு என்பார்கள். நானே உனக்கு ஆறுதல் செய்வேன் என்று சொல்லி ஒரு தாய் தேற்றுவது போல் தேற்றினார். ஆண்டவர் உளியெடுத்து செதுக்கியதில் நீர் இழந்தது ஏராளம், பெற்றுக்கொண்டதோ தாராளம். லீலி புஷ்பம்தான் உன் வாழ்வு. முட்கள் குத்தும் என்று தெரியும். ஆனால் உம்மை குத்தி கிழித்தது அத்தனையும் நீர் நம்பின மனிதர்களே. இதனால் வெறுத்து போனது உம் மனம். ஆனாலும் ஆண்டவருக்காய் வீசுகிறாய் நீ மனம். மெழுகுவத்தி தான் உன் வாழ்வு. தொலைவிலிருந்து பார்த்து அதன் வெளிச்சத்தை பாராட்டுகிறார்கள். ஆனால் அது கரைந்து கொண்டே இருக்கிறது என்பதை அருகிலிருந்து உற்று பார்க்கிறவர்கள் மட்டும்தான் அறிவார்கள். இப்படி மெழுகாய் உருகி ஊழியம் செய்து கொண்டிருக்கும் உம்மை பாராட்டாமல் இருக்க முடியுமா?
கடல் போன்ற விசாலமாய் இருக்கும் இந்த பெராக்கா திருச்சபையில் கப்பலாய் நீர் பயணிக்கின்றீர். சூறாவளி வீசினாலும் சுனாமியே வந்தாலும் இந்த வருடத்தில் அந்த கொந்தளிப்பை அமர்த்துகின்றார். யூரோக்கிலித்தான் மோதி அடித்தாலும் கடல் சீறினாலும் அதன் அலைகளும் அடங்குகின்றன. விசுவாசிகளாம் எங்களுக்கு நீர் கலங்கரை விளக்கமாய் வழிகாட்டி அலையில் அலசடிப்படுகிறவர்களுக்கு கட்டுமரமாய் கரை கொண்டு சேர்க்கிற நீர் வாழ்க, உமது ஊழியம் வளர்க. தூரம் என்று பறவைகள் நினைத்தால் கண்டங்கள் கடக்காது. பாரம் என்று நத்தைகள் நினைத்தால் நகர்ந்திட முடியாது. இன்னும் நீர் செல்ல வேண்டிய பயணம் வெகு தூரம். எழுந்து நடந்தால் எரிமலையும் உமக்கு வழி கொடுக்கும். சோர்ந்து கிடந்தால் சிலந்தி வலையும் உம்மை சிறைப்பிடிக்கும். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். உமக்கு எறும்பின் சுறுசுறுப்பையும் கழுகின் கூர் பார்வையையும் குழிமுசரின் புத்திசாலித்தனத்தையும் குதிரையின் நெஞ்சுரத்தையும் மான்களின் கால்களையும் பீகமோத்தின் வெண்கல பலனையும் நல்கிட இந்நாளில் வேண்டுகிறேன். அகர வரிசையில் உம்மை வாழ்த்த விழைகிறேன். அன்பு மிக்கவர் நீர், ஆற்றல் உடையவர் நீர், இரக்கம் நிறைந்தவர் நீர், ஈகையில் சிறந்தவர் நீர், உண்மையால் உயர்ந்தவர் நீர், ஊழியம் செய்பவர் நீர், எளிமையாய் வாழ்பவர் நீர், ஏழைக்கு இரங்குபவர் நீர், ஐக்கியம் பேணுபவர் நீர், ஒற்றுமை வளர்ப்பவர் நீர், ஓயாது உழைப்பவர் நீர், அவ்வியம் இல்லாதவர் நீர். இஃதுவே உமது பண்பு. வண்ண திரு விளக்கை ஏற்றி தென்னங்கீற்றின் தென்றலோடு வாசமிகும் மலர்கள் தொடுத்து மெல்லிய இசை முழங்கி மின்னல் ஒளியை குவித்து நிலவின் குளுமை சேர்த்து முகிலின் சாரலை பன்னீராய் தெளித்து இமயத்து பனியை அர்ச்சனை மலர்களாய் தூவி வானத்து நட்சத்திரங்களை கற்கண்டுகளாக்கி இந்த பிறந்த நாளில் உம்மை வாழ்த்துகிறேன். எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. என் கவிதையை முடிக்கவும் நேரமாயிற்று. கடைசியாக பூக்களின் மொட்டுகளைப் போல மௌனமாயிராமல் மலர்ந்த பூக்களைப் போல் எப்பொழுதும் சிரித்துக் கொண்டே இருங்கள் என்று வாழ்த்தி ஐந்தெழுத்தில் வணக்கம் கூறி மூன்றெழுத்தில் நன்றி சொல்லி திரையிடுகிறேன் என் கவிதைக்கு. நன்றி, வணக்கம்.
பாடலையா?